அமைதி. ஒரு சிறிய கிராமத்தில் இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். நல்ல மனம் கொண்டவன் என்றாலும் அவனுக்கு கஷ்டம் வந்தால் உடனே கோபமும் எழும். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் அவனுடைய கோபம் அவனை கட்டுப்படுத்திவிட்டது. ஒரு நாள் அவன் வேலைக்குச் செல்லும்போது அவனது தங்கை சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்டாள். அவன் அவளை கடுமையாக திட்டினான். அவளது கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பிறகு வேலைக்குச் சென்று அங்கும் நெருக்கமான நண்பனுடனும் சண்டை. அந்த இரவு அவன் தன்னை கண்ணாடி முன் பார்த்தபோது அவனுக்குள் ஒரு கேள்வி வந்தது. நான் இப்படி எதற்காக எல்லோராலும் வெறுக்கப்படுகிறேன்? மறுநாள் அந்த இளைஞனின் நிலத்தை சீர் செய்ய வந்த வயதான ஆசான் ஒருவரை அவன் சந்தித்தான். கோபம் என்பது தீ. அதை அருகில் வைத்தால் நம்மையே சுடும். இளைஞன், நான் எப்படி பொறுமையை அடைய முடியும் எனக் கேட்டான். அவனது நிலை குறித்து அவரிடம் கூறினான். அதற்கு முனிவர் இவ்வாறு கூறினார். நீ உனக்கு கோபம் வரும்போது அமைதி என்ற வார்த்தையை பத்து முறைகள் நிதானமாக உச்சரிக்க வேண்டும். இதை தினமும் மூன்று வேளையும் செய்தால் உன் மனதில் நிச்சயம் சாந்தி வரும். இளைஞன் தினமும் காலையில் எழுந்தவுடன் விரிப்பில் அமர்ந்து கண்களை மூடுவான். மூச்சை கவனித்தான். ஆசான் சொல்லியது போல அமைதி என்ற வார்த்தையை பத்து முறைகள் சொன்னான். அடுத்த முறை அவன் கோபம் வந்தபோது மூச்சு வாங்கினான். மூன்று வினாடிகள் பொறுத்தான். அதனால் பிரச்சனைகளைத் தவிர்ந்தான். முன்பு குறை கூறிய அவனது தங்கை, நண்பன் ஆகியோர் இப்போது அவனை பாராட்டுகிறார்கள். அவனுடைய முகத்தில் பொலிவும் அமைதியும் தெரிகிறது. நம் உள்ளத்தில் அமைதி ஏற்பட்டால் அதுவே வெளிக்காட்டும் பிரகாசமான ஒளியாக மாறும். கோபம் என்பது தன்னையே சுடும் தீ என அந்த இளைஞன் உணர்ந்து கொண்டான். மேலும் அதனை வென்றும் காட்டினான். கதையின் நீதி. மனநிலை மாற்றம் என்பது ஒரு பயிற்சி, அதற்கு நேரம் எடுக்கும். மூச்சு, சிந்தனை, பொறுமையான வார்த்தைகள் இவை அனைத்தும் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். கோபத்திற்கு பதிலாக கருணையை வளர்த்தால் வாழ்க்கை மலரும்.